இந்த அரசினுடைய சேவையை உறுதிப்படுத்தக்கூடிய பணிபுரிந்த அந்த மருத்துவர்களுக்கு கோட்டா என்பது தொடர்ந்து இருந்த ஒன்றுதான். அதே நடைமுறை தான் இப்போ பின்பற்றணும். இப்போ அதுல ஒரு தீர்ப்பு வந்திருக்கிறது என்று சொன்னால் 100% அரசு அந்த கிராமப்புறத்தில் பணிபுரிந்த அந்த மருத்துவ மாணவ மருத்துவர்களுக்கு இந்த கொள்கையில நாங்கள் உறுதியாக துணை நிற்போம். நிச்சயமாக இதை உச்சநீதிமன்றத்தில் நம்ம அரசு அப்பீல் செய்யும்.
சார், இந்த
இல்லை, இந்த கலந்தாய்வில் வந்து அந்த மருத்துவ வந்து சரியான முறையில் காமிக்கல அப்படின்றது ஒரு குற்றச்சாட்டு வந்து அவங்க தெரிவித்திருந்தாங்க.
அது 1.1% கூட அது அந்த மாதிரியான குற்றச்சாட்டுக்கே இடம் இல்லைங்க. இது ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் ஆன் மெரிட் பேசிஸில் according to the court direction we are conducting the counselling. இதெல்லாம் எந்த விதமான ஒரு சிறு 0.001% தவறுகளுக்கு வாய்ப்பே கிடையாது.
சட்டமன்ற கூட்டத்தில் இது தொடர்பான அறிவிப்பு எதனா வெளிவருமா சார்?
இப்போ அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி இப்போ அந்த மாதிரியான அதாவது கோர்ட்டில் வந்து அந்த நிகழ்வு சொல்லலை, அந்த இஷ்யூவே கிடையாது. கோர்ட்டில் வந்து நீங்கள் வந்து தவறு நடந்துன்னு சொல்ல, கோர்ட்டில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா ஆஸ் பர் MCA guidelines இந்த டிஃபிகல்ட் ஏரியா ஊர் கிராமப்புறத்தில் பணிபுரிந்த மருத்துவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த கோட்டா இல்லை வேண்டாம் அப்படின்றது தான் அதுக்கு தான் எதிர்மறையான தீர்ப்பு வந்திருக்கிறது. அவ்வளோதான்.
இது தொடர்பான அறிவிப்பு எதனா வருமா இந்த சட்டமன்ற கூட்டத்தில்?
அதை எதிர்த்து நம்ம அப்பீல் செய்வோம். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் வரலாற்று சிறப்புமிக்க மிக மிக பொதுமக்கள் பயனிடக்கூடிய நீங்களெல்லாம் எதிர்பார்க்காத நல்ல அறிவிப்புகள் வர இருக்கின்றன.
உயர்கல்வி தொடர்பான இந்த தீர்ப்பு தொடர்பான எதனா அறிவிப்பு வருமா?
மருத்துவ மேற்படிப்பு தொடர்பாக தமிழக அரசு பிறப்பித்த அரசாணையை சற்று முன்னர் உயர்நீதிமன்றம் ரத்து செய்து இது தொடர்பாக சுகாதாரத்துறை அமைச்சர் Vijayabaskar தற்போது செய்தியாளர்கள் மத்தியில் பேசினார். இந்த விவகாரத்தில் தமிழக அரசு மேல்முறையீடு செய்யும் என்றும் அவர் தெரிவித்தார். அந்த காட்சிகளை பார்த்தோம். தொடர்ந்து மற்ற செய்திகளை பார்க்கலாம்.